தெளிவான மனநிலை தான் மார்க்கெட்டில் நம்மளுக்கு ப்ராஃபிட்டை கொடுக்கும். சரியான மனநிலை தான் ட்ரேடிங்கில் நம்மளுக்கு ப்ராஃபிட்டை கொடுக்கும். தெளிவற்ற மனநிலை நம்மளுக்கு மார்க்கெட்டில் லாஸை தான் கொடுக்கும். ஒரு குழப்பமான மனநிலை, ஒரு பயம் நிறைந்த ஒரு மனநிலை நம்மளுக்கு ட்ரேடிங்கில் லாஸ் தான் கொடுக்கும். அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ட்ரேடிங் சைக்காலஜி. வணக்கம். நான் சொல்லக்கூடிய தகவல்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் பொருந்தும், ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கும் பொருந்தும். சரி, ஐந்தறிவு கொண்ட ஒரு மிகச்சிறிய உயிரினம் தான் எலி. ஸோ இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த எலியோட குணம் என்னென்ன, குணாதிசயம் என்னென்ன, ஏதாவது கொறிச்சிக்கிட்டே இருக்கும். அது சிமெண்ட் அட்டையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கட்டையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சரி, எதோ வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஸோ அதனுடைய குணம் என்னென்னா, ஏதாவது கொறிச்சு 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 அதை வந்து தரமட்டம் ஆகிரும், மண்ணோட மண் ஆக்கிரும். ஸோ இதுதான் அதனுடைய குணம். இப்போது அந்த எலி ஒரு எலி பொறியில் வந்து மாட்டிக்குது அப்படின்னு வச்சுப்போம். ஸோ எலி பொறி வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் கட்டையில் ஒரு செவ்வக வடிவில் இருக்கும். சரிங்களா? நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. உள்ளே மாட்டிக்கிச்சு அப்படின்னாக்கா உள்ளார அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டே இருக்கும். இப்போது எதை வேணாலும் கொறிச்சு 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 தரமட்டமாக்கக்கூடிய அந்த எலி வந்து பார்த்திங்கன்னா இப்போ எலி பொறி கட்டையில் தானே இருக்குது. ஸோ அதை வந்து கொறிச்சு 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 ஓட்டையை போட்டு உள்ளேருந்து வெளியே வந்துடலாம். ஆனால் அதை அது பண்ணுறதில்ல. ஒரு வாரம் ஆனாலும் அது உள்ளே தான் இருக்கும். ஸோ இது ஏன் அப்படின்னா, ஒரு சாதாரண மனநிலையில், ஒரு நார்மல் மனநிலையில் இருக்கும்போது அது அதனுடைய வேலையை அதுக்கு தெரிஞ்ச விஷயத்த பண்ணிகிட்டே இருக்குது. அதுவே அதனுடைய மனநிலையில் ஏதாவது ஒரு குழப்பம், ஒரு சாதாரண மனநிலையில் இல்லாமல் ஒரு குழப்பமான மனநிலையில் இல்லை ஒரு பயம் இருக்கும்போது அதுக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை அது அதால் செய்ய முடியறதில்ல. கரெக்டுங்களா? சரி, ஓகே. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நெப்போலியனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் நெப்போலியன் சொன்னது பிரான்ஸ் மாவீரன் நெப்போலியன். ஸோ நீங்களும் அவரை பற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பீங்க. சரி, ஓகே. பிரான்ஸ் மாவீரன் நெப்போலியன். ஸோ இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு படைத்தலைவன், அரசியல் தலைவன், ஸோ ஒரு அரசன். சரிங்களா? ஸோ இவர் வந்து வேற ஒரு நாட்டு கூட ஒரு போருக்கு போகிறாப்புல. ஸோ ஒரு எதிரி நாட்டோட போருக்கு போகிறாப்புல. போரில் இவரை வந்து சிறை பிடிச்சிடுறாங்க. எதிரி நாட்டு படை வந்து இவரை சிறை பிடிச்சி ஒரு சிறையில் அடைச்சிடுறாங்க. ஸோ நீண்ட நாட்களாக சிறையில் இருக்கிறாப்புல. சிறையில் இருக்கும்போது ஐயோ இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, ஸோ நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலில், ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிறார். ஸோ இதை அறிந்த அவருடைய நண்பர் வந்து அவரை சிறையில் சந்திக்க போகிறாரு. சிறையில் சந்திக்கும் போது ஒரு செஸ் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, சதுரங்கம். ஸோ அந்த செஸ் போர்டை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு, இந்த செஸ் போர்டு வந்து உனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஸோ உன்னுடைய மனக்குழப்பத்துக்கும் உன்னுடைய தனிமையை போக்குறதுக்கும் உன்னுடைய மன உளைச்சல்லேருந்து விடுபடுறதுக்கும் இது வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து வெளியே வந்துடுறாப்புல. கொஞ்ச நாளில் ஸோ நெப்போலியன் அவர்கள் இறந்துடுறாரு. இறந்ததுக்கப்புறம் அவர் பயன்படுத்திய பொருட்களை எடுத்து ஆய்வு பண்ணுறாங்க. ஸோ ஆய்வு பண்ணும்போது அந்த சதுரங்க அட்டையில், செஸ் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறையிலிருந்து தப்பிக்கக்கூடிய வழியை மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கும்.
ஸோ நேரடியாக ஏன் சொல்லலை அப்படிங்கிற கேள்வி வரும். ஸோ நேரடியாக சொல்ல முடியாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது வாட்ச் பண்ணுவாங்க. உள்ளே வந்து அந்த சதுரங்க அட்டையை எடுத்துகிட்டு வரும்போது ஆய்வு பண்ணி தானே உள்ளார எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அப்போ மறைமுகமாக சிறையிலிருந்து தப்பிக்க என்ன வழி அப்படிங்கிறத அந்த சதுரங்க அட்டையில் சொல்லப்பட்டிருக்கும். நெப்போலியன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய படைத்தலைவன், ஒரு சாதாரண மனுஷன் கிடையாது, கரெக்டுங்களா? அப்போ அவர் சாதாரண மனநிலையில் அவர் அந்த சிறையில் அவர் இருந்திருந்தாருன்னா அந்த செஸ் போர்டில் சதுரங்க அட்டையில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த மறைமுக தகவலை அவர் புரிஞ்சுக்கிட்டு அந்த சிறையிலிருந்து தப்பிச்சு வெளியே போயிருக்கலாம். ஆனால் அவர் ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலில், மன குழப்பத்தில் இருந்ததுனால அதை வந்து அவர் தவற விட்டுறாரு, இறந்தும் போயிடுறாரு. சரிங்களா? அப்போது ஐந்தறிவு கொண்ட ஒரு மிகச்சிறிய உயிரினமாக இருந்தாலும் சரி, ஆறு அறிவு கொண்ட மிகப்பெரிய ஒரு வலிமையான படைத்தலைவனாக இருந்தாலும் சரி, நாட்டின் அரசனாக இருந்தாலும் சரி, மனதளவில் சரியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து ஒரு இழப்பை கண்டிப்பாகவே தரும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது இதை நம்ம ட்ரேடிங்க்கு அப்ளை பண்ண போகிறோம். அதாவது ட்ரேடிங் சைக்காலஜி. எனக்கு நிறைய டெக்னிக்கல்ஸ் தெரியும்பா. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்னால் என்னென்ன தெரியும், ஆர்எஸ்ஐ தெரியும், எம்எஸ்சிடி தெரியும், நிறைய ஃபண்டமெண்டல்ஸ் தெரியும். எனக்குன்னே ஒரு ட்ரேடிங் மெத்தட் நான் வச்சுருக்கிறேன், ஒரு ட்ரேடிங் கான்செப்ட் வச்சுருக்கிறேன், ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கிறேன். பட் இருந்தாலும் ஒரு வருஷம் நான் மார்க்கெட்டில் இருக்கேன், அஞ்சு வருஷம் இருக்கேன், பத்து வருஷம் இருக்கிறேன், இருந்தாலும் நான் லாஸ் தான் பண்ணுறேன். இந்த மாதிரியான சூழ்நிலையில் தான் நம்ம எல்லாருமே நிறைய பேர் இருக்கிறோம். கரெக்டுங்களா? அப்போது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சும் நம்ம லாஸ் தான் பண்ணுறோம். அப்போ நம்மளுடைய மனநிலையில் ஏதோ ஒரு சம்திங் மாற்றம் இருக்குது. கரெக்டுங்களா? ட்ரேடிங்கில் ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கிறோம், ட்ரேடிங்கில் ஒரு பயம் நிறைந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். அப்போது தெரிஞ்ச விஷயங்களை நம்ம மறந்துடுறோம், தெரிஞ்ச விஷயங்களை இப்போ நம்ம அப்ளை பண்ண பயன்படுத்த மறந்துடுறோம். இப்போ எப்படின்னா, சரியான ஒரு மனநிலையில் நம்ம இருக்கிறோம்னா நம்மளுக்கு தெரிஞ்ச டெக்னிக்கல்ஸை கரெக்டாக பயன்படுத்துவோம். சரியான ஒரு மனநிலையில் நம்ம இல்லை, பயம் இருக்குது, இல்லை ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்குது, இல்லை வேறு ஏதோ சம்திங் நம்ம மைண்டுக்குள்ளார ஏதோ ஒன்று பண்ணுதுப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நமக்கு தெரிஞ்ச அந்த டெக்னிக்கல்ஸை நம்ம கரெக்டாக பயன்படுத்துறதில்ல, நமக்கு தெரிஞ்ச அந்த மணி மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக பயன்படுத்துறதில்ல, நமக்கு தெரிஞ்ச ஃபண்டமெண்டல்ஸை கரெக்டாக அப்ளை பண்ணுறதில்ல. அப்போ தெளிவான மனநிலையில் இருக்கும்போது நம்மளுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னவோ, நம்மளுக்கு என்ன விஷயங்கள் தெரியுமோ அதை வந்து கரெக்டாக அப்ளை பண்ணுறோம், பயன்படுத்துகிறோம். அதனால் ப்ராஃபிட்டாக லாஸை நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கோம், இல்லை ஒரு பயம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற போது தான் நம்மளுக்கு தெரிந்த விஷயத்தை நம்ம பயன்படுத்த மறந்துடுறோம், நமக்கு தெரிஞ்ச டெக் டெக்னிக்கல்ஸை பயன்படுத்த மறந்துடுறோம், நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபண்டமெண்டல்ஸை, இல்லை ஒரு ஆர்எஸ்ஐ பற்றி, இல்லை ஒரு எம்எஸ்சிடி பற்றி, இல்லை ஒரு அந்த நம்ம நம்ம வச்சுருக்கிற அந்த ஸ்ட்ராட்டஜியை கரெக்டாக பயன்படுத்த மறந்துடுறோம். நம்மளோட ட்ரேடிங் கான்ஸ் கான்செப்டோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கண்டிஷன்ஸை ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ண மறந்துடுறோம். அதனால் நம்ம லாஸ் பண்ணுறோம். கரெக்டுங்களா? அப்போது நம்மளுக்கு விஷயம் தெரியும், நம்ம துறை சார்ந்த ட்ரேடிங் பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும், அதை நம்ம அப்ளை பண்ண மறந்துடுறோம். ஸோ அதற்குரிய காரணம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம உதாரணத்தோட நம்ம பார்த்தோம். ஸோ இதுதான் ட்ரேடிங் சைக்காலஜி. அப்போது தெளிவான மனநிலை தான் மார்க்கெட்டில் நம்மளுக்கு ப்ராஃபிட்டை கொடுக்கும். தெளிவற்ற மனநிலை நம்மளுக்கு மார்க்கெட்டில் லாஸை தான் கொடுக்கும். அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ட்ரேடிங் சைக்காலஜி. நன்றி.